Hi friends, welcome to Jothi veetu samayal. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கர்நாடகா ஸ்டைலில் சூப்பரான ஒரு மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீன் குழம்புக்கு மசாலா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தனியா ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூன், ஒரு லவங்கம், சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கால் டீஸ்பூன் கசகசா, கடல் பாசி கொஞ்சமாக வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். நாலு காஞ்சி மிளகா, வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு அரை வேக்காடு வதங்கட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா காஞ்சி தேங்காய். காஞ்சி தேங்காய் சேர்த்து செஞ்சோன்னா மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் காஞ்சி தேங்காயில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ லைட்டாக வதக்கிக்கலாம் தேங்காய் சேர்த்துட்டு. ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்குனதும் குழம்பு தூள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரம் பத்தலைன்னா நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா சில்லுன்னு ஆறட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மண் சட்டி நல்லா சூடு ஏறினதும் ஒரு ஐம்பது கிராம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் மீன் குழம்பு செஞ்சோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், கூடவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரியுது. கடுகு பொரியும் போது சும்மா ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மசாலா சேர்த்துருக்கோம், அதனால கசப்பாயிடும், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பத்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம்.
ஒரு அஞ்சு பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம் ஒன்றும் பாதியமாக, அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா செவந்து வரட்டும். நம்ம வதக்கி வச்சோம் இல்லைங்களா மசாலா பொருளெல்லாம் பாருங்கள், மிக்சிக்கு போட்டு நல்லா நைஸாக ஆட்டி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினது போதும். இப்போ வந்து அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்படி மசாலாவை நல்லா கலந்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச மசாலா தான், அதனால் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ மிக்சி ஜார் கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி குழம்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இன்னும் புளி தண்ணி வேற சேர்க்கணும், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணி ஃபஸ்ட்லேயே நிறையா சேர்த்துட்டாக்கா புளி தண்ணி ஊற்றணும்னா இன்னும் தண்ணி ஆகிடும். இந்த அளவுக்கு போதும், நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குழம்பு இந்த அளவுக்கு கொதிக்குது. இப்போ வந்து நம்ம புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு லெமன் சைஸ் புளியவே நல்லா ஊற வச்சு கரைசி வச்சுருக்கேன். இப்படி கை வச்சு அந்த தொக்கு இல்லாமல் இப்படி வடிகட்டிக்கலாம். நம்ம புளி தண்ணி வந்து இந்த மாதிரி குழம்பு கொதிக்கும் போது சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு தராது. பாருங்கள், இந்த திப்பியெல்லாம் இப்படி புழிஞ்சு இப்படி எடுத்துக்கணும். இப்போ கலந்துட்டு குழம்பு வந்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், புளியோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு. குழம்பு இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு திக்காக வந்திருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு போட்ட காரமே சரியாக போச்சு. உப்பு மட்டும்தான் நான் நடுவில் சேர்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து முரல் மீன், இது வந்து முரல் மீன் ஒரு முக்கால் கேஜி எடுத்திருக்கேன். தலை வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம மற்ற பீஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு பீஸாக எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம ஒரே இடத்துல போட்டு கலக்கிறத விட இப்போ நம்மளே தனித்தனியாக இப்படி போட்டு வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். மீன் போட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சாதான் மீனுக்கு வந்து நல்லா உப்பு காரம் இறங்கும், மீனோட டேஸ்டெல்லாம் குழம்புலையும் இறங்கும். இப்போ எல்லா மீனும் சேர்த்துட்டோம். இப்போ லைட்டாக கலந்துக்கலாம். கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மீன் போட்டு நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிச்சிச்சு. மீனும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக வாசனைக்கு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்படி கிள்ளி சேர்த்துக்கணும்னா வாசனையாக நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் மண் சட்டி வந்து கொதிக்கும். இப்படியே நல்லா ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சூப்பரான மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கவே, கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குது. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூடான சாதத்துக்கு சுவையான மீன் குழம்பு பார்க்கவே நாக்கில் எச்ச ஊறுது. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா சுட சுட செம்மையாக இருக்குது. குழம்பு வந்து பார்க்கும்போதே வேற லெவலாக இருக்குது. சூப்பராக வேற லெவலாக இருக்குது. நல்லா கார சாரமாக செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்குது. மீன் பாருங்கள், புட்ட உடனே தனித்தனியாக வந்து மீனோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருக்குது. அப்படியே எடுத்து குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா அப்படியே எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சென்டரில் ஒரு நடுவு முள்ளு மட்டும்தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்.